ஜவுளி கடையில வேற லெவல் கடைன்னு நம்ம நிறைய கடையை சொல்லியிருக்கோம். ஆனா உண்மையிலேயே R. K. டெக்ஸ் தாங்க வேற லெவல் கடை. ஏன் சொல்றேன் அப்படின்றத இந்த வீடியோ முழுசா பாத்தீங்கன்னா தெரியும். சோ வீடியோ ஃபுல்லா பாத்துருங்க.
மூணு சட்டை ஐநூறு ரூபாய்.
மூணு சட்டை ஐநூறு ரூபாய் இதானா?
ஆமா, இந்த பிரிண்டட் இருக்கு, பிரிண்டட் இருக்கு, பிளைன் சட்டை இருக்கு, கட்டன் சட்டை இருக்கு,
எல்லாமே கலந்து இதுல கொடுக்குறீங்களா? ஆ ஓகே. ஜிப்புங்க, ஜிப் மாடல்ல நிறைய வெரைட்டிஸும் கொடுக்குறாங்க. ஓகே, ரீட்டைல் பிரைஸ் சிங்கிள் பீஸோட ரேட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். செம்மையா இருக்கு. ஃபுல்லா பாந்தினி பேட்டர்ன். ஆக்சுவலா இது கொஞ்சம் அந்த கலாம்கரி லுக்ல இருக்கிறது. அது டூ ஃபிஃப்டில ஸ்டார்ட் ஆகும். டூ ஃபிஃப்டில ஸ்டார்ட் ஆகுது. அதான் ஆஃபரா இன்னும் என்ன வச்சிருக்கீங்க?
இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. நாலு சட்டை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஓ, நாலு சட்டை ஆயிரம் ரூபாய்.
நாலு சட்டை ஆயிரம் ரூபாய்.
இதுவா வேற லெவல்ல இருக்கு எல்லாம்.
ஆமா, நாலு சட்டை இது ஆயிரம் ரூபாய்.
ஓகே, எல்லாம் பாருங்க ட்ரெண்டிங்.
ட்ரெண்டிங் டிசைன்
இதெல்லாம் பொட்டிக் ஐட்டம். இதுவும் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆன்லைன் ட்ரெண்டிங் ஐட்டம். செம்மையா போயிட்டு இருக்குது ரெண்டுமே. செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் நல்லா இருக்கு பாருங்க. இது என்ன ஆன்டிகா?
இது காப்பர், காப்பர் சட்டை.
காப்பர், காப்பர்ல ஆன்டிக் ஸ்டைல் நினைக்கிறேன்.
ஆமா,
சூப்பரா இருக்கு பாருங்க. பாவாடையில உங்களுக்கு வந்து லைன், கட் பார்டர், எம்ப்ராய்ட் எல்லாமே வச்சிருக்காங்க.
இது ஃபார்மல் பேண்ட்டு.
ஓகே,
அதாவது இதனுடைய ஸ்பெஷல் என்னென்னா, நாங்களே தைக்கிறோம்.
நீங்களே தைக்கிறீங்க.
நாங்களே இந்த துணி வாங்கி நாங்களே தைக்கிறோம். ஃபிட்டிங் வந்து
ஸோ சட்டை ஆஃபர் மாதிரி பேண்ட் எல்லாம் ரேட்டை வந்து ஆஃபர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே தச்சு கொடுக்கலாம்.
இது ஜீன்ஸ் இருக்குமா, ஜீன்ஸ் பேண்ட்டு இருக்குது.
ஆஃபர். ஓ,
இந்த கலர் பாருங்கள்.
செம்ம கலரா இருக்கு.
ஆமாம், இது பேண்ட் வந்து நானூற்றி முப்பது ரூபா தான்.
ஆரம்பமே தரமான கலர்.
இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு நானூற்றி முப்பது ரூபா தான்.
நானூற்றி முப்பது தானே? பெரிய சைஸே இந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறீங்களா?
ஆமாம், நானூற்றி முப்பது ரூபா தான்.
வேற லெவலுங்க, சூப்பர். என்னென்ன சைஸ் வச்சிருக்கீங்க?
இதில் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது.
ஓகே, முப்பது தகுந்த மாதிரி கொஞ்சம் ஐம்பது நூறு.
இது காட்டன்.
இது காட்டனுங்களா?
ஆமாம், இது காட்டன், காட்டன் பேண்ட்டு.
ஓ, ஜீனு மாதிரியே இருக்கு. எப்படி இவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறீங்க?
இது எழுநூற்றி அறுபது ரூபா.
சீரியஸாக இந்த பேண்ட்டை வந்து நீங்கள் கடையில் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு நீங்களே நம்ப மாட்டீங்க.
நீங்கள் இதே பெரிய ஷோரூமில் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா வருங்க இந்த பேண்ட்டு.
அடேங்க அப்பா, எந்த இதுக்கு கேட்டாலும் நாங்கள் வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா என்னன்னு கேட்டலாம். ஆனா எந்த ஸ்கூல், மதுரையில எந்த ஸ்கூலா இருந்தாலும் யூனிஃபார்ம் கொடுத்துருவீங்களா?
எல்லா ஸ்கூலும் கிடைக்கும். மதுரையில் இருக்க எல்லா ஸ்கூலும்.
ஓகே, எவ்வளவு? மூணு லெகின்ஸ்.
இது மூணு லெகின்ஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும்.
சூப்பருங்க. மூணு லெகின்ஸ் இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். குவாலிட்டி எப்படி இருக்கு? நல்லா குவாலிட்டி பண்ண முடியுது. இவ்வளோக்கு ஸ்ட்ரெச் ஆகுது. நம்ம ஜவுளி கடையில வேற லெவல் வெரைட்டிஸ் வாங்க. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம தீபாவளிக்காக ஸ்பெஷல் ஆஃபர், ஆண்களுக்காக மென்ஸுக்காக ஆஃபர் அள்ளி தரக்கூடிய மதுரையில ஃபேமஸா இருக்கக்கூடிய R. K. டெக்ஸுக்கு தாங்க வந்திருக்கோம். R. K. டெக்ஸ் இந்த கடைக்கு வரணும் அப்படின்னா மதுரை கீழவாசல் வந்துருங்க. கீழவாசல்ல இருந்து தெப்பக்குளம் போகக்கூடிய மெயின் ரோட் காமராஜர் சாலை, அதுல நீங்க ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருந்தீங்கன்னா நம்ம அரசமரம் பிள்ளையார் கோவில் இருக்கும். அரசமரம் பிள்ளையார் கோவிலுக்கு அப்படியே டைரக்ட் ஆப்போசிட்ல தான் R. K. டெக்ஸ் இருக்கு. இன்னும் எக்ஸாக்டா சொல்லணும்னா அரசமரம் பிள்ளையார் கோவிலுக்கு பக்கத்துலயே உங்களுக்கு டிபிஎஸ் பேங்க் இருக்கும். பேங்க் அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் நம்மளுடைய R. K. டெக்ஸ். சரி, இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா கடைக்குள்ள போயிட்டு என்ன சூப்பர் டமாக்கா சேல் கொடுக்குறாங்க, என்ன ஆஃபர் மக்களுக்காக கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, வாங்க போலாம். ஓகே, நம்ம R. K. டெக்ஸ் கடைக்குள்ள வந்தாச்சு. இப்போ இங்க என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு, என்னென்ன ஆஃபர் அப்படின்றது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் அண்ணா, வணக்கம்.
வணக்கம்மா.
ஓகே, நம்ம கடை R. K. டெக்ஸ்ல என்ன ஸ்பெஷல், என்னென்ன ஐட்டம்லாம் வச்சிருக்கீங்க?
இப்போ தீபாவளிக்கு வந்து நாங்கள் சட்டை ஆஃபர் போட்டிருக்கோம்.
சட்டை ஆஃபர் என்ன ஆஃபருங்க?
ஆமா, மூணு சட்டை வந்து ஆய ஐநூறு ரூபாய்.
மூணு சட்டை
மூணு சட்டை ஐநூறு ரூபாய்.
மூணு சட்டை ஐநூறு ரூபாய்க்கு தானா அது?
ஆமா, இந்த மாதிரி. ஆமா,
ஓ சூப்பருங்க. மூணு சட்டை அப்படின்னா இதுல எப்படி சைஸ் எப்படி?
மூணு சட்டை, அதாவது சைஸ் முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் எந்த சைஸ்னாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு எந்த சைஸ்னாலும் எடுத்துக்கலாம்.
நாற்பத்தி நாலு ஆஃபும் ஃபுல்லு எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
ஓகே, பிளைனா பிரிண்டடா இல்ல எல்லாமே கலந்து இதுல கொடுக்குறீங்களா?
பிரிண்டட் இருக்கு, பிரிண்டட் இருக்கு, பிளைன் சட்டை இருக்கு, கட்டன் சட்டை இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஆ ஓகே, எல்லாமே இருக்கு. பிளைன் பிரிண்ட் செக் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
சைஸ் என்ன சொன்னீங்க? முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் எல்லா சைஸுமே இருக்குங்க.
முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும்
நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். அரைக்கை வேணா அரைக்கை எடுத்துக்கலாம், முழுக்கை வேணா முழுக்கை எடுத்துக்கலாம். வேற லெவல் ஆஃபரா இருக்கு. ஏன்னா துணி எப்படியே ஒண்ணு ஓபன் பண்ணி நான் பார்ப்போமா காட்டன் தான்.
துணி காட்டன் சட்டம்மா, ரொம்ப பிரமாதமா இருக்கும்.
ஸோ த்ரீ ஷர்ட்ஸ் உங்களுக்கு ஐநூறு ரூபாய் கொடுக்கறத ஓபன் பண்ணி இப்ப நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். நல்லா இருக்குங்க. ஐநூறு ரூபாய்க்கு எவ்வளவு ஒர்த்தான குவாலிட்டி கொடுக்க முடியுமோ அதோட ஒர்த்தாவே கொடுத்துருக்காங்க. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது full hand trending printed shirt collection. Size பாத்தீங்கன்னா நாற்பது சைஸ். நாற்பது சைஸ் நல்லா எக்ஸாக்டா தான் இருக்கு. இப்ப நீங்க ஆன்லைன்லயே பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னாலுமே ஒர்த்தா இருக்கும். இது வந்து ஒரு ஐட்டம். உங்களுக்கு ஃபுல் ஹேண்ட் வேணா ஃபுல் ஹேண்ட் எடுத்துக்கலாம். இல்லப்பா எனக்கு பிரிண்ட்ல வந்து ஹாஃப் ஹேண்ட் வேணும், ஹாஃப் ஸ்லீவ்னா ஹாஃப் ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸோ இது பாத்தீங்கன்னா பிளைன்லயே உங்களுக்கு வந்து ஹாஃப் ஸ்லீவ் சூப்பரா இருக்கு. பெரிய சைஸுங்க, நாற்பத்தி ஆறு சைஸ். ரொம்ப நீட் அண்ட் பர்ஃபெக்டா இருக்கு. எல்லாமே வந்து நீட்டான பேக்கிங்கா சூப்பரா வந்துரும். ஐநூறு ரூபாய்க்கு ஒர்த்தான குவாலிட்டி தான் கொடுக்குறாங்க. பிளைன்ல எல்லா கலர்ஸும் அவைலபிள் இருக்கு. எந்த கலர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரிதான் பிரிண்டட் ஷர்ட் எல்லாத்துலயுமே கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இது இன்னொரு ஒரு பிரிண்டட் ஷர்ட். இதோட சைஸ் முப்பத்தி எட்டு சைஸுங்க. ஃபுல் ஹேண்ட் சூப்பரா இருக்கு பாருங்க. நான் மூணு சட்டை ஐநூறு ரூபாய் சொன்னீங்க, அதான் ஆஃபரா? இன்னும் என்ன வச்சிருக்கீங்க?
இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. நாலு சட்டை ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம்.
ஓ, நாலு சட்டை ஆயிரம் ரூபாய்.
நாலு சட்டை ஆயிரம் ரூபாய்.
இதுவா வேற லெவல்ல இருக்கு எல்லாம்.
ஆமா, நாலு சட்டை இது ஆயிரம் ரூபாய்.
ஓகே, நாலு சட்டை எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஆஃப் இருந்தாலும் சரி, ஃபுல் இருந்தாலும் சரி, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, ஹாஃப் ஃபுல்லு எந்த டிசைன் வேணாலும் கலந்து எடுத்துக்கலாம்.
ஆமா,
நாலுமே பிளைனா வேணாலும் எடுத்துக்கலாம், நாலுமே பேட்டர்ன் வேணாலும் எடுத்துக்கலாம்.
கலந்து கூட நீங்க எடுத்துக்கலாம்.
ரைட்டு, சைஸ் வெரைட்டிஸ் எல்லாம் சூப்பர் சூப்பர் செம்மையா இருக்கு என்ன ஷர்ட்லாம்.
டிசைனு கட்டம் எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
இது என்னென்ன சைஸ் வச்சிருக்கீங்க?
இதுல முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்கு.
ஓகே ஓகே, இதெல்லாம் நல்ல செம பொட்டிக் ஐட்டம், வேற லெவல்.
நிறைய சட்டை இருக்குங்க. இதுக்கெல்லாம் டிசைன்ஸ் இருக்கு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. இதுல கட்டம், செக்குடு, பிளைனு, பிரிண்டடு, இதுல ஆஃப் ஃபுல்லு முப்பத்தாறுல இருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் சைஸ் இருக்கு.
ம், அடாடாடா, அருமையா இருக்கு. ஆ ரைட்டு,
எந்த சட்டை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
எது பிடிச்சிருக்கோ நீங்க எடுத்துக்கங்க.
எது பிடிச்சதும் எடுத்துக்கலாம்.
நாலு பீஸ் கலந்து உங்களுக்கு பிடிச்ச ஐட்டத்தை நீங்க எடுத்துக்கலாம்.
நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய்.
நாலு பீஸ் ஆயிரும்.
நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய். ஆஃப் எடுத்துக்கலாம், ஃபுல்லும் எடுத்துக்கலாம்.
சூப்பர். பிளைன்லனா எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா, ஏகப்பட்ட கலர் வச்சிருக்கோம்.
நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சூப்பருங்க பாருங்க, செம்மையா இருக்கு இதெல்லாம், உண்மையா இருக்கு. இதெல்லாம் பாருங்க ட்ரெண்டிங், இதெல்லாம் பொட்டிக் ஐட்டம்.
ட்ரெண்டிங் டிசைன் இதெல்லாம்.
இதுவும் இதுவும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஆன்லைன் ட்ரெண்டிங் ஐட்டம் செம்மையா போயிட்டு இருக்குது ரெண்டுமே. இதுவும் நல்ல ஃபாஸ்டா காலேஜ் எல்லாருக்குமே வந்து காலேஜ் கோயிங் கைஸ் எல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்க. உங்களுக்கு வந்து ஒயிட்ல வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா டிசைன்ஸ் அள்ளி குமிச்சு வச்சிருக்காங்க. ட்ரெண்டிங் டிசைன்ஸா இருக்கட்டும், யூனிக்கா இருக்கட்டும், காலேஜ் போறவங்க, ஒர்க் போறவங்க, ஃபார்மல், கேஷுவல் எந்த மாதிரி பேட்டர்ன்ல உங்களுக்கு ஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னாலும் எல்லாத்தையுமே ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் நான் சொல்றேன் இல்லைங்களா, பிளைன்ல வந்து எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி எக்கச்சக்கமான கலர்ஸ் பிளைன்ல கொடுத்துருக்காங்க. பிளைன்ல இந்த கலர்லாம் வந்து கிடைக்குமா, என்னப்பா சொல்றீங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஃபுல் ஸ்லீவ்ல பிளைன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் கலர்ஸ் எல்லாமே எல்லா சைஸ்லயும் கிடைக்குது. எல்லா கலர்ஸுமே எல்லா சைஸ்லயும் கொடுக்குறாங்க. அதான் இன்னொரு ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி செக் பேட்டர்லயும் உங்களுக்கு வந்து ஹாஃப் ஃபுல் எல்லாமே இருக்குது.
ஏ டு ஜெட் வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்ப நம்ம காமிச்சதெல்லாம் பாத்தீங்களா என்ன மாதிரி கலர்ஸ், அந்த மாதிரி இதுவும் ஒரு தரமான கலரு, நல்ல பேஸ்டல் கிரீன் அண்ட் உங்களுக்கு நல்ல செல்ஃப் டிசைன் போட்டு அந்த மாதிரி பிரிண்டட் ஷர்ட்ஸும் நல்ல டார்க் அண்ட் லைட் ஷேட் கலர்ஸ்ல எல்லாமே அவைலபிள் இருக்கு. Formals and casual. Sir நம்மகிட்ட எல்லாமே ஆஃபர் ஸ்பெஷலா காமிச்சிட்டீங்க. இதோட தீபாவளிக்கு அடுத்து ஏதாவது ஸ்பெஷலா வச்சிருப்பீங்களா? எதுவும் இருக்கா?
அது காப்பர் சட்டை இருக்குங்க, காப்பர் வேஷ்டி சட்டை.
ஓ, காப்பர் சட்டை வச்சிருக்கீங்களா?
ஆமாம், இது செட்டு.
வாவ். செட்டு.
ஆமாம், இது வந்து முப்பத்தி ஆறுல இருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கு.
ஓகே.
வேஷ்டியும் சட்டையும் சேர்த்து எண்ணூத்தி ஐம்பது ரூபா ரீட்டைல்.
ரீட்டைல் ரேட், ஒரு சிங்கிள் ஐட்டம் ரேட்டு என்னங்க சொல்றீங்க?
சிங்கிள் தான் இது. இது சிங்கிள்.
நம்பவே முடியல சீரியஸ்லி. நம்ம ஒரு ஹோல்சேல் கடையில வீடியோ எடுத்து போட போனப்போ இதே மாதிரி ஐட்டமா பேக்கிங் காம்போ வேஷ்டி அண்ட் சட்டைய தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபா சொன்னாங்க. நம்ம வீடியோலயும் போட்டுப்போம்னு நினைக்கிறேன்.
நாங்கள் இங்கே எண்ணூத்தி நாற்பது ரூபா கொடுக்குறோம்.
சத்தியமா நம்ப முடியல. எண்ணூத்தி நாற்பது ரூபா சிங்கிள் பீஸ் வாங்கினாலே எண்ணூத்தி நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா.
அங்க நீங்க ஐயாயிரம் பத்தாயிரத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணாதான் அந்த ரேட்டு. ஆனா ரீட்டைலே எண்ணூத்தி நாற்பது ரூபாய் கொடுக்குறாங்க பாத்துக்கோங்க.
அதே மாதிரி கலர் மேட்சிங் மேட்சிங் நல்ல குவாலிட்டி நாங்கள் தயார் பண்றது.
எப்படி நான் குவாலிட்டி நல்ல குவாலிட்டி தானே? ஒயிட் சூப்பர்.
இது இது வெட்டிங், அதாவது மேட்சிங் அண்ட் மேட்சிங், கலர் வேஷ்டி கலர் சட்டை.
ம் ஓகே. ம் ஓகே.
இது அறுநூத்தி ஐம்பது ரூபா செட்டு.
இது என்ன பிரைஸ்? அறுநூத்தி ஐம்பது தான். எல்லா சைஸுமே முப்பத்தாறு டு நாற்பத்தி நாலு.
அறுநூத்தி ஐம்பது ரூபா செட்டு. எல்லா சைஸும், எந்த சைஸ் எடுத்தாலும் சரி.
ஓகே, நாற்பத்தி நாலு வரைக்கும் எந்த சைஸ் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம்.
இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓகே, அது வந்து டபுள் கலர் இருந்துச்சு, இது சிங்கிள் கலர் ப்ளூ கலர் மட்டும் இருக்குங்க. இது பாருங்க, தரமா இருக்கீங்க. இதெல்லாம் ஃபுல்லா செல்ஃப் டிசைன் நல்லா சூப்பரா இருக்கும். நீட்டா போடணும், அதே சமயத்துல ஜிகுஜின்னு இல்லாம அந்த ஃபேன்சி அந்த ஹைலைட் லுக் எடுத்து கொடுக்கணுன்றவங்க இந்த மாதிரி ஷர்ட்ஸ் நீங்க ப்ரிஃபர் பண்ணா செல்ஃப் பிரிண்டட் டிசைன்ஸ் நல்லா இருக்கு பாருங்க. இது என்ன ஆன்டிகா?
இது காப்பர், காப்பர் சட்டை.
காப்பர், காப்பர்ல ஆன்டிக் ஸ்டைல் நினைக்கிறேன்.
ஆமா, இதுல டபுள் கலர்ஸ் இருக்கு.
சூப்பரா இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கு. ஓகே, எப்பா இதெல்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் இருந்தாதான் எடுக்க முடியுன்றதெல்லாம் மறந்துருங்க.
இதுல கோல்டு,
நீங்க வெறும் எண்ணூத்தி நாற்பது ரூபா கொண்டு வந்து இங்க அழகா எடுத்துட்டு போயிடலாம்.
இதுல ஆஃப் ஃபுல்லு இருக்கு.
முப்பத்தி ஆறு டு நாற்பத்தி நாலு ஆஃப் ஃபுல்லா இருக்கா?
ஆஃப் ஃபுல்லு இருக்கு.
ரெண்டும் ஒரே ரேட்டா வேற வேற ரேட்டா?
ரெண்டு ஒரே ரேட்டு தான்.
எண்ணூத்தி நாற்பது தான்.
ஆமா, எல்லா சைஸும் தான்.
ஓகே, எல்லா சைஸுமே எண்ணூத்தி நாற்பது இல்ல சைஸ் வைஸ் கூடுதா?
இல்ல இல்ல எல்லா சைஸும் ஒரே ரேட்டு தான்.
எல்லா சைஸும் முப்பத்தாறு எடுத்தாலும் எண்ணூத்தி நாற்பது, நீங்க நாற்பத்தி நாலு எடுத்தாலும் எண்ணூத்தி நாற்பது. எது வேணுமோ எடுத்துக்கோங்க. அதிரடி ஆஃபரா இருக்கு உங்ககிட்ட. இதெல்லாம் செம குவாலிட்டியா இருக்கேனே. இதெல்லாம் என்ன ஆஃபர்ல கொடுக்குறீங்க?
இது ஆஃபர் இல்லைங்க. இது வந்து விலை ஜாஸ்தி சட்டை, அதாவது காட்டன், பியூர் காட்டன் சட்டை. ஒரு சட்டை நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து அறநூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. இது ஆஃப் இருக்குது, ஃபுல்லு இருக்குது. சைஸ் முப்பத்தாறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த சட்டை பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸாக இருக்கும். பேட்டர்ன் புது புது ஒரு பேட்டர்ன் பார்த்தீங்களா. இந்த சட்டையெல்லாம் பாருங்கள், ரொம்ப டிசைனாக இருக்கும், பார்க்குறதுக்கு லுக்காக இருக்கும்.
இதெல்லாம் ஆன்லைன் ட்ரெண்டிங் டிசைன்ங்க. போன தீபாவளில இருந்து மவுஸ் குறையாம இப்போ வரைக்கும் ஓடிட்டு இருக்குது.
ஆமாம்,
எல்லா கலர்ஸுமே இருக்கு.
இந்த மாதிரி செக் டிசைன்ஸு, இந்த மாதிரி பிரிண்டட்டு, நியூ பிரிண்டட்டு.
இதெல்லாம் ரேஞ்ச் எவ்வளோ வரும்?
இது அறநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் வருங்க ஒரு சட்டை.
நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூற்றி.
நானூற்றி ஐம்பதுலேருந்து அறநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது. ஆஃப் இருக்குது, ஃபுல்லு இருக்குது,
எல்லா டிசைன்ஸுமே வந்து இருக்குது.
எல்லா டிசைன்ஸும் இருக்கும். ஆமாம், எல்லா டிசைன் ஏகப்பட்டது.
ரேட்டுமே எல்லாமே நானூற்றம்பது டு அறுநூத்தம்பது.
ஆமாம், பூரா காட்டன், காட்டன் சட்டை இது
மிக்ஸ் ஜிங் மிக்ஸ் அண்ட் மேட்சை நம்ம ஜிக்ஜாக்காக காட்டிகிட்டு இருக்கோங்க. ஸோ நானூற்றம்பது டு அறுநூத்தம்பது ரேஞ்சஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இது போக இன்னும் நிறைய வெரைட்டிஸும் டிசைன்ஸும் இதில் கிடைக்கும். அது நீங்கள் ரேட்டோட வாங்கிக்கலாம்.
நிறையா இருக்குது, இன்னும் வந்துக்கிட்டே இருக்குது.
ஓகே, நானூற்றம்பது டு அறுநூத்தம்பது ரேஞ்சஸில் ஒரு ரெண்டு பீஸ் மட்டும் சாம்பிளுக்காக உங்களுக்கு ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம காமிச்சிட்டு இருக்கோம். ஆனால் இது துணியே வித்தியாசமாக இருக்குது. என்ன ஐட்டம்?
இது மோனோ காட்டன் சட்டை.
ரெண்டுமே மோனோ காட்டன் தானா?
ஆமாம், இது மினிஸ்டர்ஸு அந்த மாதிரி விஐபி சட்டை இந்த மாதிரி போடுறவங்க இது ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
ஓ சூப்பர். ஆ செம்மையாக இருக்குது. கஞ்சி போட்ட மாதிரி இருக்குது. நல்லா செம்மையாக இருக்குது.
ஆமாம், நல்லா வரப்பாக இருக்கும் சட்டை.
ஆ சரி, இதில் வந்து ஒயிட்டு கிடைக்குமா?
இது ஒயிட் இருக்குது, ஒயிட் நிறையா இருக்குது, ஒயிட் நிறையா போயிட்டே இருக்குது.
ஏன்னா இந்த மாதிரி கிளாத்தில் ஒயிட் தான் எதிர்பார்ப்பாங்க. ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இதே இதில் இப்போ இப்போ கலர் வந்திருக்கு இப்போ புதுசாக.
ஆ ஓகே, இது சைஸு அதே தான் எல்லாத்துலேயுமே.
ஆமாம், முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது இது.
ஓகே, நானூற்றம்பது டு அறுநூத்தம்பது ரேஞ்சஸில் என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது?
ஆமாம்,
இப்போ மோனோ காட்டன் சொல்லியிருக்கீங்க, இது போக linen cotton.
mono cotton, linen cotton, இது காட்டன் சட்டை
Okay. ஆ ஓகே, எல்லாமே வந்துடும். நல்ல ஹை குவாலிட்டி டிஷ்யூ ஐட்டம் எல்லாமே அதில் வந்துடும்.
எல்லாமே வந்துடும். தொள்ளாயிரம் ரூபா வரைக்கும் லினன் சட்டை இருக்குது.
ஓகே சூப்பர்.
இந்த மாதிரி இது லினன் சட்டை தொள்ளாயிரம் ரூபா.
Okay, white shirt.
white சட்டை மட்டும், ஒயிட் Colour மட்டும் இதில் இருக்குது.
ஓகே, நானூற்றம்பது டு அறுநூத்தம்பதுல எல்லா வெரைட்டிஸும் கிடைக்குது. அது போக ஹெவி வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஆமாம், இதில் ஆஃபு ஃபுல்லு, ஆஃபு ஃபுல்லு கிடைக்கும் இதில்.
ஹாஃப் ஃபுல்லு எல்லாமே இருக்குது.
ஆமாம்,
ஓகே சூப்பர். மினிஸ்டர் ஒயிட்டு எல்லாமே இருக்குது. மோனோ காட்டன் உண்மையிலே இந்த ஐட்டம் நல்லா செம குவாலிட்டியாக இருக்குங்க, தரமாக இருக்குது. நீங்கள் தாராளமாக கண்ணை மூடிட்டு வாங்கக்கூடிய குவாலிட்டியாக இருக்குது.
இது ஃபார்மல் பேண்ட்டு.
ஓகே,
அதாவது இதனுடைய ஸ்பெஷல் என்னென்னா நாங்களே தைக்கிறோம், நாங்களே இந்த துணி வாங்கி நாங்களே தைக்கிறோம்.
நீங்களே தைக்கிறீங்க.
ஃபிட்டிங் வந்து
ஸோ சட்டை ஆஃபர் மாதிரி பேண்ட் எல்லாம் ரேட்டை வந்து ஆஃபர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களே தச்சு கொடுக்கலாம், சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும்.
இது வந்து வந்து இதெல்லாம் என்ன ஸ்பெஷல்னா, நாங்கள் வந்து நீங்கள் துணி எடுத்து தைச்சோம்னா ஒரு ச பேண்ட் வந்து கிட்டத்தட்ட ஆயிரரூவா ஆயிரத்தி நூறுரூவா வரும்.
ஆ கண்டிப்பாக.
ஆமாம், இது நாங்கள் அறநூற்றம்பது ரூபா வரைக்கும் தர்றோம்.
ஓகே
நானூற்றம்பது ரூபாலேருந்து அறநூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்கும்.
ஓகே, எல்லாமே நீங்கள் தயார் பண்ணுறது தானா?
நாங்களே பூரா தயார் பண்ணுறது. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Full and full A to Z items.
முப்பது இது வந்து முப்பத்தி முப்பது இடுப்புலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது.
Ah ஓகே சார், ஹிப் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணா, இதில் வந்து என்ன வெரைட்டி வச்சுருக்கீங்க? காட்டனா? என்ன பேண்ட் இது?
இதில் காட்டன் இருக்குது, ப்ளைன் இருக்குது, செக்குடு இருக்குது, செக்குடு டிசைன்ஸ் எல்லா ஐட்டம் இருக்குது.
ஓகே, ஆ எல்லா ஐட்டமும் வச்சுருக்கீங்க.
எல்லாம் நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
ஓகே, எல்லாமே செம்மையாக இருக்குது. எதுலேயும் செல்ஃப் டிசைன் போட்டிருக்குது.
ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி இப்போ இதெல்லாம் ஃபார்மல்ஸுங்க, நீங்கள் ஆஃபீஸ் போட்டு போகிற மாதிரி இருக்குது.
அது இது
அதிலே கொஞ்சம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல வித்தியாசமாக ஒரு ஜீன் லுக் கொடுக்குற மாதிரியான ஒரு காட்டன் பேண்ட்டாக இருக்குது எல்லாமே. அண்ட் ரெகுலர் யூஸுக்கு ரெகுலரான ஐட்டம் இந்த மாதிரி plain white sandal base, black base எல்லாமே வச்சுருக்காங்க. சூப்பர் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் செல்ஃப் டிசைன் நல்ல தரமாக இருக்குது, செம்மையாக இருக்குது. என்ன ப்ரைஸிங்னா?
இது அறநூற்றம்பது ரூபா, நானூற்றம்பது ரூபாலேருந்து அறநூற்றம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
அறநூற்றி ஐம்பது. ஓகே, நானூற்றம்பது டு அறநூற்றம்பது. நானூற்றம்பதுக்கு அப்போ என்ன ஐட்டம் கொடுக்குறீங்க? இதே தானா?
இது ப்ளைன் எல்லாம் செக்குடு எல்லாம் வரும், ப்ளைன் வரும், செக்குடு வரும், காட்டன்.
எல்லாமே வரும். ஓகே ஓகே, குவாலிட்டி பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் ரேட் மாறும்.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் துணிக்கு தகுந்தாப்புல ரேட் மாறிக்கிட்டே இருக்கும். அது ஒரே ரேட்டு தான்.
ஓகே, சைஸ் எல்லாமே ஒரே ரேட்டு தானா? எல்லா சைஸும் ஒரே ரேட்.
ஆமாம், எல்லா சைஸும் தான்.
ரைட்டு. பேண்ட்டோட ஜீன்ஸ் தானா ட்ரெண்டிங்கு? ஜீன்ஸ் என்ன வச்சுருக்கீங்களா எப்படி ஆஃபரு?
ஜீன்ஸ் இருக்குமா, ஜீன்ஸ் பேண்ட்டு இருக்குது.
ஓ
இந்த இது கலர் பாருங்கள்.
செம்ம கலராக இருக்குது.
ஆமாம், இது பேண்ட் வந்து நானூற்றி முப்பது ரூபா தான்.
ஆரம்பமே தரமான கலர்.
இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு நானூற்றி முப்பது ரூபா தான்.
நானூற்றி முப்பது தானா? பெரிய சைஸே இந்த ரேட்டுக்கு தான் கொடுக்குறீங்களா?
ஆமாம், நானூற்றி முப்பது ரூபா தான்.
வேறு லெவலுங்க, சூப்பர். என்னென்ன சைஸ் வச்சுருக்கீங்க?
இதில் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது.
ஓகே, முப்பத்தி ரெண்டு டு நாற்பது.
முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது வரைக்கும் இருக்குது.
ஓகே, எல்லாரும் தேடுற ஐஸ் ப்ளூ கலர்லேருந்து ப்ளூ வரைக்கும் எல்லா கலருமே கிடைக்குமா?
ஏ ஆமாம், நிறைய நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
ஓகே, எல்லா கலர்ஸுமே இருக்கு.
Cotton pant, jeans pant,
இதெல்லாம் ரேர் க்ரீனுங்க. ரேர் க்ரீன்லேயே வந்துட்டு ப்ளூ ஷேடு சூப்பராக இருக்கு.
பீகாக் ப்ளூன்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஆ செம்மையா இருக்கு.
இதான்
ஓகே, பிளாக் எல்லாம் பியூர் பிளாக் கிடைக்குது பாருங்க. பியூர் பிளாக்லாம் எங்கேயுமே கிடைக்காது. பியூர் பிளாக் சூப்பராக இருக்கு. ஜீனில் பியூர் பிளாக்கு பா தேடுறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. டக்குன்னு வந்து அள்ளிக்கோங்க.
ரொம்ப டார்க்காக இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும்.
ஆ செம்மையாக இருக்கு. நல்லா வந்துட்டு ஒரு பியூர் பேண்ட் மாதிரியே தான் லுக்கு கொடுக்குது. ஜீன் லுக்கே இல்லை, அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது. ஃபார்மல் ஷர்ட்ஸ்லாம் போட்டிங்கன்னா தரமாக இருக்கும். என்ன ப்ரைஸ்னா இது?
இது நானூற்றி ஐம்பது ரூபா.
நானூற்றம்பது தான் எல்லாமே.
நானூற்றி ஐம்பது ரூபா.
ஓகே, முப்பத்தி
நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து எழுநூற்றி அறுபது ரூபா வரைக்கும் இருக்குது ஜீன்ஸ் பேண்ட்டு.
ஓகே முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி நாலு சைஸ் எல்லாமே அதே ரேட்டு தானா?
நாற்பது நாற்பது வரைக்கும்.
நாற்பது வரைக்கும் ரேட் எல்லாமே அதே ரேட்டு தானா?
நாற்பது வரைக்கும். ஆமாம், ஒவ்வொரு துணிக்கு தகுந்தாப்புல வித்தியாசம் வரும்.
ஓகே, இதெல்லாம் கார்கோ ஸ்டைல் சூப்பராக இருக்குது பாருங்க.
காட்டன்,
உங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் ஐம்பது நூறு.
இது காட்டன்.
இது காட்டனுங்களா?
ஆமாம், இது காட்டன்.
ஓ, ஜீனு மாதிரியே இருக்குது. எப்படி இவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்குறீங்க?
காட்டன் பேண்ட்டு இது எழுநூற்றி அறுபது ரூபா.
சீரியஸாக இந்த பேண்ட்டை வந்து நீங்கள் கடையில் வந்து தொட்டு பார்த்தீங்கன்னா டக்குன்னு சொன்னால் நீங்கள் காட்டனா நீங்களே நம்ப மாட்டீங்க.
நீங்கள் இதே பெரிய ஷோரூமில் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறுவா வருங்க இந்த பேண்ட்டு.
அடேங்க அப்பா, பயங்கர குவாலிட்டிங்க உண்மையிலே. இதெல்லாம் காட்டன் தான், என்னால் நம்ப நிஜமாக காட்டன் தானா?
காட்டன் பேண்ட்டு,
நம்பவே முடியல, சூப்பராக இருக்குது. இதுவும் காட்டன் தானா?
இது காட்டன் தான்.
Wow, super. ஜீன்ஸே தோற்று போயிரும் போல இருக்கு.
ரொம்ப சாஃப்டாக இருக்கும், போட்டுக்கிட்டோம்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் துணி.
ஜீன் மாதிரியே இருக்கு. அப்பா, ஜீனே தோத்து போயிரும் போல இருக்கு, அந்த அளவுக்கு இருக்கு. நான் நம்ம வருஷக்கணக்காக யூஸ் பண்ணிக்கலாம் போலயே.
குவாலிட்டி நல்லா இருக்கும். ந நிறையா நல்லா யூஸ் பண்ணிக்கலாம்.
கசகசன்னு இருக்காது, போட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். ஸோ என்னோட ப்ரிஃபரன்ஸ் வந்து இதை நீங்கள் எடுக்கலாம்.
நல்லா சாஃப்டாக இருக்கும் துணி போட்டுக்கிறதுக்கு.
ஜீனை விட இது உங்களுக்கு வந்து ரெகுலர் யூஸ்க்கு பெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுது. நல்லா இருக்கு. இதில் கலர்ஸ் இருக்கானா காட்டன்ல?
நிறைய கலர்ஸ், இந்த மாதிரி கலர்ஸ் இருக்குது.
ஓ சூப்பர். இங்கே பாருங்க, sandal base, grey, silver கிரேலாம் வச்சுருக்கீங்களா?
Sandal grey, silver grey,
இது வந்து சில்வர் கிரே தானே?
grey colours, ash கலர்னு சொல்லுவாங்க, சில்வர் கிரேன்னு சொல்லுவாங்க.
okay, செம. ஓகே, சூப்பர். இதுவும் காட்டன் தானா?
இது ஆமாம் காட்டன். இது jeans, Jeans pant.
jeans. okay okay. ரெண்டுக்கும் வித்தியாசமே கண்டுபிடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு. ஜீனா காட்டினா தெரியாத அளவுக்கு. ஓகே, எல்லாமே அதே ரேட்டு தான்.
ஆமாம்,
ஓகே, சூப்பராக இருக்குங்க, வேற லெவலில் இருக்கு.
நானூற்றம்பது ரூபாலேருந்து எழுநூ எழுநூற்றம்பது ரூபாய்க்கெல்லாம் முடிச்சிடலாம். இதே பெரிய ஷோரூமில் வேணால் நீங்கள் ஆயிரத்தி இரநூறுவா வாங்கணும் ஒரு பேண்ட்டு.
ஓகே, எல்லாமே ஒரே
ஜீன்ஸ் பேண்ட்டு ஆயிரத்தி இரநூறுவா.
ஆ நம்மக்கிட்ட இவ்வளோ தான் ரேட்டு.
எங்கள்கிட்ட நானூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இருக்குது.
Okay, super. எல்லா சைஸுமே அதே மாதிரி ஒரே ரேட்டு கொடுக்குறாங்க. அது ஒரு சூப்பரான விஷயம். துணிக்கு மட்டும் தான் உங்களுக்கு குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ரேட் மாறுபடுது. எல்லா சைஸும் ஒரே ரேட்டு, ஹோல்சேலில் கூட கிடைக்காது. ஆனால் ஒரு பீஸ்க்கு செம்ம ஆஃபர் பண்ணி கொடுக்குறாங்க, பார்த்துக்கோங்க. என்னடா மென்ஸுக்கு சட்டை பேண்ட்டுன்னு எல்லாத்தையும் ஆஃபர்ல கொடுக்குறாங்க, அப்ப லேடிஸ் எங்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம் நாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ உங்களுக்காகவே தரமான special quality branded variety nighty collections எல்லாமே செம்ம ஆஃபர் பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நைட்டிலாம் என்ன ஆஃபர் கொடுக்குறீங்க சொல்லுங்க?
நைட்டி எல்லாம் டூ நைன்ட்டில இருந்து ஸ்டார்ட் ஆகுதுக்கா.
ஓகே, டூ நைன்டில இருந்து ஃபுல்லா பிராண்டட் தான்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்ச். ஆமா, எல்லாமே பிராண்டட் தான்.
ஓகே, நம்ம கிட்ட என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு நைட்டில? பிளைன், ஜிப்பு, பிரிண்டட், டைட்டானிக் எல்லாமே இருக்குங்களா?
பிரிண்டட் எல்லா மாடலுமே இருக்கு.
ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா டைட்டானிக்.
ஜிப் மாடல்.
டைட்டானிக்லேயே வந்து ஜிப்புங்க. ஜிப் மாடல்ல நிறைய வெரைட்டிஸும் கொடுக்குறாங்க.
ம்
அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பிளைன்ல டைட்டானிக்கும் இருக்குது. இதெல்லாம் செம்மையா இருக்கு பாருங்க. ஃபுல்லா embroidery heavy Bombay pattern.
இதெல்லாம் ஸ்டோன் ஒர்க் வச்சு நிறையா வரும். கண்ணாடி model மணி எல்லாமே வரும்.
Okay, கண்ணாடி மாடல் எல்லாமே. ஓகே ஓகே, இப்போ இது எவ்வளவு பிரைஸிங்க? இப்போ இது ஃபுல்லா நல்லா ஹெவி ஐட்டம் இருக்கு, செம்மையா இருக்கு.
த்ரீ ஹண்ட்ரட் ஃபிஃப்டில ஸ்டார்ட் ஆகும்.
முன்னூத்தம்பது.
ஆமா
ஓகே, ரீட்டைல் பிரைஸ் சிங்கிள் பீஸோட ரேட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ். செம்மையா இருக்கு. ஃபுல்லா பாந்தினி பேட்டர்னு. ஆக்சுவலா இது மார்க்கெட்ல உங்களுக்கு ஹோல்சேல் எடுத்தாலே இந்த ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. ரீட்டைல உங்களுக்கு three fifty single piece.
ஆமாக்கா, Starting ரேட்டே இந்த விலை தான்.
Okay, சைஸ் என்னென்ன சைஸ் வச்சிருக்கீங்க?
எக்ஸ்எல்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் வரையும் இருக்கு.
Okay, X L to three X L size.
Ah
ஆன்லைன்ல நீங்க ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கு. ஃபுல்லா பிராண்டட் வெரைட்டி, பிராண்டட் லுக், ஃபுல்லா ஓவர்லாக் அண்ட் பேக்கெட் தானே எல்லாத்துலயுமே?
எல்லாத்துலயுமே இருக்கு.
சைட் பாக்கெட் இருக்கா இல்ல இந்த பாக்கெட் நார்மல் பாக்கெட் மட்டும் தான்?
முன்னாடி பாக்கெட் மட்டும்தான்.
முன்னாடி பாக்கெட் மட்டும். இந்த துணிக்காக நீங்க தாராளமா அதை வாங்கலாங்க. குவாலிட்டி சூப்பரா இருக்குது. அதே மாதிரி நீங்க இப்ப நம்ம பாத்துட்டு இருக்க ஐட்டம்ஸ் ஃபுல்லா ஹோல்சேலா வாங்குறதுனால வாங்கிக்கலாம். நம்ம வீடியோல சொல்றது ஃபுல்லாவே ரீட்டைல் பிரைசிங், ரீட்டைல் ரேட் எல்லாமே சொல்லியிருக்கோம். ஹோல்சேலா வேணா நீங்க இந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு ஒரு பீஸ் கலந்து கலந்து எடுத்துக்கலாம், இல்ல கட்டு கட்டா எடுத்துக்கலாம். டிசைன்ஸ் குவாலிட்டிஸ் எல்லாம் பாருங்க, செமையா இருக்கு, சூப்பரா இருக்கு. அதான் பார்க்க டாப்ஸ் மாதிரியே இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. டாப்ஸ் மாதிரியே தான் இருக்கு. ஒரு பீஸ் வேணா அப்படியே உடச்சு காமிக்கிறேன். இது என்ன பிரைஸ் வருது இப்ப நம்ம காமிக்கிறது?
டூ டென்ல வரும்.
டூ டென், இருநூத்தி பத்து. ஸோ ஸ்டார்டிங் ரேட் என்ன சொன்னீங்க?
டூ டென்ல தான் ஸ்டார்டிங் ரேட்டு.
டூ டென்ல தான் ஸ்டார்ட். சூப்பரா இருக்குங்க. டூ டென்னுக்கே நல்ல டாப்ஸ் குவாலிட்டியில வச்சிருக்காங்க. நைட்டி டிசைன் நல்ல புது டிசைனா இருக்கு, நல்லா இருக்கு. போட்டீங்கன்னா தரமா இருக்கும். ஃபுல் ஓவர்லாக்கு ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிராண்டட் குவாலிட்டி ஐட்டம்ஸ் நல்லா இருக்கு. நீ பாருங்க, மிக்ஸ் அண்ட் மேட்ச் எல்லா நைட்டும் எல்லா ஸ்டைலு, கலாம்கரி, எல்லா பேட்டர்ன், பாந்தினி எல்லா பேட்டர்னுமே இருக்கு. இதுவுமே நல்ல டாப்ஸ் மாடல் தான். அப்படியே வரிசையா உங்களுக்கு டிசைன்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு பீஸ் வேணாலும் ஆன்லைன்ல வாங்கிக்கலாம். எந்த ஐட்டம் வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். ஜிப் இருக்கு, பிளைன் இருக்கு, பிரிண்டட் இருக்கு, ஸ்பெஷல் குவாலிட்டி இருக்கு, எல்லா வெரைட்டிஸும் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டைட்டானிக்ல குஜ்ரி டைப் நல்லா இருக்கு பாருங்க. அதுல ஜிப் வேணா ஜிப் எடுத்துக்கலாம், ஜிப் வேணா ஜிப் எடுத்துக்கலாம், பிளைன் வேணா பிளைன் எடுத்துக்கலாம்.
பிளைன் எடுத்துக்கலாம்.
அப்போ dark shade colours, light shade colours, எல்லா ஷேட்ஸ் எல்லா கலர்ஸுமே இருக்கு, எல்லா அவைலபிலிட்டிஸும் இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க. மிக்ஸ் அண்ட் மேட்சா எது பிடிக்குதோ நீங்க எடுத்துக்கலாம். நிறைய மாடல்ஸ் வச்சிருக்காங்க. இது ஒரு பீஸ் உங்களுக்கு ஓபன் பண்ணி காமிக்கிறேன். கொஞ்சம் அந்த கலாம்கரி லுக்ல இருக்கிறது. குஜிலி வேணா குஜிலி எடுத்துக்கலாம். இது என்ன பிரைஸ்?
அது டூ ஃபிஃப்டில ஸ்டார்ட் ஆகும்.
டூ ஃபிஃப்டில ஸ்டார்ட் ஆகுது. சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல் டைப் நல்லா இருக்கு, செமையா இருக்கு. குவாலிட்டி நல்லா இருக்குங்க. நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். ரெகுலர் யூஸுக்கு தீபாவளி அப்போ ஒரு வருஷத்துக்கு மொத்தமா தேவையான நைட்டி எல்லாம் எடுத்து வைப்பீங்க. ஸோ ஒன்ஸ் இங்க வந்து ட்ரை பண்ணி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கும் குவாலிட்டிக்காக. லெகின்ஸ் எல்லாம் வச்சிருக்கீங்க, இது எதுவும் ஆஃபரா இல்ல பிரைஸ் கம்மி பண்ணி தரீங்க?
லெகின்ஸ் எல்லாம் இருக்குக்கா, அதுலயும் கூட ஆஃபர் எங்கள்கிட்ட இருக்கு.
ஆ ஓ ஆஃபரா?
தீபாவளி ஆஃபருக்காக நாங்க லெகின்ஸ் போட்டிருக்கோம்.
அடிச்சு ஒட்டிட்டாங்க. ஓகே, எவ்வளவு? மூணு லெகின்ஸ் சூப்பருங்க.
இது மூணு லெகின்ஸ் வந்து இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா வரும்.
மூணு லெகின்ஸ் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தான். குவாலிட்டி எப்படி இருக்கு? நல்ல குவாலிட்டிங்களா?
ஃபோர் வே கிளாத் தான், நல்லா ரஃபா இருக்கும், சாஃப்டாவும் இருக்கும்.
Four way four way cloth super. Patiala வேற வச்சிருக்கீங்க, அதுவும் ஆஃபரா?
ஆ அது அது வந்து ஆஃபர் இல்லக்கா, அது வந்து எப்பயும் போல விற்கிறது தான். லெகின் மட்டும் இப்ப தீபாவளிக்கு ஆஃபர்.
ஓகே, பட்டியாலா என்ன பிரைஸ் வருது?
டூ சிக்ஸ்டில இருந்து எல்லா கலர்ஸுமே இருக்கு.
எல்லா கலர்ஸுமே இருக்குங்களா? ஓகே, ஒயிட், பிளாக் எல்லா கலர் ஷேட்ஸும் எல்லா கலர் ஷர்ட்ஸும் இருக்குங்க. பட்டியாலா லெகின் இப்ப மூணு பீஸ் சொல்லியிருந்தாங்க இல்லையா, அதை பாருங்க. மூணு பீஸ் எவ்வளவு கொடுக்குறீங்க?
Two ninety nine
Two ninety nine, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா ரீட்டைல்ல. அப்போ ஒரு பீஸோட ரேட்டு வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா கிட்ட தாங்க விழுகுது. சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லா கலர் ஷர்ட்ஸும் வச்சிருக்கீங்க. ஒரு பீஸ் ஓபன் பண்ணி நான் உங்களுக்கு குவாலிட்டி செக் பண்ணி காமிச்சு விட்டுருவேன். சைஸ் லெகின்ஸ் பட்டியாலா என்னென்ன சைஸ்?
எல்லுல இருந்து டபுள் எக்ஸ்எல் வரையும் இருக்கு.
ஓகே, பட்டியாலாவும் எல் டு டபுள் எக்ஸ்எல், லெகின்ஸும் எல் டு.
ஆ பட்டியாலாவும் இதுதான், லெகினும் அதுதான்.
ஓகே, இப்போ நம்ம ஓபன் பண்ணிருக்க பீஸ் என்ன size?
Double X L four way cloth தான்.
Double X L, double X L size. Okay, four way. ஆமாங்க, நல்லாவே இங்க பாருங்க ஸ்ட்ரெச் பண்ண முடியுது.
இவ்வளோக்கு ஸ்ட்ரெச் ஆகுது. நம்ம வச்சிருக்கிறது டூ எக்ஸ்எல், இவ்வளோக்கு ஸ்ட்ரெச் ஆகுது. பரவாயில்ல, நல்ல ஒரு ஆஃபர். மூணு லெகின்ஸ் என்ன கலர் சார்ட் வேணா எடுத்துக்கலாம். சைஸ் கலந்து கலந்து நீங்க எடுத்துக்கலாம். மூணு லெகின்ஸ் இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இது என்னதுங்க?
இது வந்து Ankle legging.
பிராண்டடா? Ankle fit super.
ஆ, இதுல sandal, black, white மூணு மெயின் கலர் மட்டும்.
என்னென்ன கலர்ஸ் வச்சிருக்கீங்க இதுல? okay, மெயினான colour sandal, black and white.
White வரை.
Super. Size
எல்லுல இருந்து double X L.
okay L to double X L size, ankle fit, sandal piece, black, white ஒன்று ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சாண்டலுங்க நல்லா கர்ச்சீஃப் மாதிரி மடிச்சே வச்சுக்கலாம் போல. சூப்பர் குவாலிட்டியா இருக்கு. எவ்வளவு பிரைஸ் ஆங்கிள் ஃபிட்டு?
டூ ஃபிஃப்டிக்கா.
இருநூத்தி ஐம்பது ரூபா. டூ ஃபிஃப்டி ருபீஸ்க்கு ஆங்கிள் ஃபிட் கொடுத்துட்டு இருக்காங்க. சைஸ் உங்களுக்கு என்ன சைஸ் கிடைக்குது?
எல்லுல இருந்து double X L இதுவுமே.
Okay, L to double X L, white, ஒயிட்ல ankle fit நல்லா இருக்குங்க. பெல்ட் டைப்ல கொஞ்சம் அந்த தொப்பை இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி நீங்க பட்டையா வாங்கி போட்டீங்கன்னா லைட்டா கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியும்.
இதுவுமே எங்கிட்ட ஃபோர் வே கிளாத்ல தான் இருக்கு.
ஃபோர் வே தான். சூப்பர். ஓகே, நல்ல ஒரு சீப் அண்ட் பெஸ்ட் ரேட்ல ஆங்கிள் ஃபிட் கொடுத்துட்டு இருக்காங்க. Up to double X L size. அடுத்து பாவாடை ஐட்டம்ஸ் இருக்குங்க. பாவாடையில உங்களுக்கு வந்து பிளைன், கட் பார்டர், எம்ப்ராய்டு எல்லாமே வச்சிருக்காங்க. மங்கை பிராண்ட் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் மங்கை பிராண்ட் பாவாடை தான் வச்சிருக்காங்க. நார்மல் ஐட்டமும் இருக்குது. மங்கை பிராண்ட் என்ன பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
நூத்தி இருபது ஸ்டார்டிங்.
நூத்தி இருபது ஸ்டார்டிங். நல்ல quality, first quality item.
quality தான்.
Okay okay இந்த ஐட்டம் எவ்வளவு பாவாடை ரேட்டு?
நூத்தி இருபது ரூபா ஏழு பாட்டு.
நூத்தி இருபது. ஏழு பத்து, எட்டு பத்து.
எட்டு பாட்டு நூத்தி எண்பது ரூபா கிட்ட வரும்.
ஓகே, நூத்தி நூத்தி எண்பது கிட்ட வரும்.
எண்பது கிட்ட வரும்.
ஓகே, இந்த பார்டர் கட் பார்டர் இருக்குது, எம்ப்ராய்டர் அதே ரேட்டு தான்.
எல்லாமே அதே ரேட்ல தான் கொடுக்கும்.
எல்லாமே நூத்தி இருபது டு நூத்தி எண்பது ரேஞ்சஸ்ங்க.
நூத்தி எண்பது
ஓகே, எம்ப்ராய்டரும் அதே ரேட்டு தானா?
அதே ரேட்டு.
எம்ப்ராய்டர்ல நல்ல வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது ஒரு எம்ப்ராய்டா இருக்கு, இது ஒரு எம்ப்ராய்டா இருக்கு, இது ஒரு எம்ப்ராய்டா இருக்கு. நல்லா இருக்கு உங்களுக்கு. செம்ம சூப்பர். கலர்ஸ் எல்லாம் பாருங்க, நல்ல தரமான கலர்ஸ், கிரே, நல்ல ப்ளூ, எல்லாமே சூப்பரா இருக்கு. காமிச்சாச்சு. அப்ப ஷால் அப்படின்னு யோசிப்பீங்க. டிசைனர் ஷால்ல இருந்து நார்மல் உங்களுக்கு ஷிஃபான், நாச்பின், நீங்க யூஸ் பண்ணக்கூடிய லோ பட்ஜெட் ஷால் கலெக்ஷன்ஸ் எல்லாமே, மார்பிள் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்காங்க. பிளைன் இருக்கு, அதே மாதிரி இந்த மாதிரி டிசைனர் டைப் இருக்கு. ஷால்லாம் எவ்வளவுல இருந்து இருக்குப்பா? இதெல்லாம் என்ன ரேட்டு?
பிளைன் வந்து நூறு நூறுரூவால ஸ்டார்டிங்க்கா.
ஓகே,
பிரிண்டட் வந்து எங்கிட்ட நூத்தி முப்பது ரூபாய்க்கு இருக்கு.
நூத்தி முப்பது ரூபா தான். அப்ப இது நூத்தி முப்பது ரூபா தான்.
ஆ, பிரிண்டட் வந்து நூத்தி முப்பது ரூபா.
பரவாயில்லைங்க. நல்ல கிளிட்டர் ஷால்லாம் நல்ல ரேட்டு. இல்ல கிளிட்டர்ல எவ்வளவு கலர்ஸ் வச்சிருக்கீங்க?
மினிமம் பத்து கலர் கிட்ட இருக்கு.
ஓகே, சூப்பரா இருக்குங்க.
ட்ராக் பேண்ட் இருக்குது. அதாவது பத்து வயசுலேருந்து இருக்குது.
பத்து வயசுல இருந்தே.
ஆமாம், பெரியவங்க வரைக்கும் இருக்குது.
சூப்பர். ம்
L, X, M, L, double X L, triple X L எல்லா சைஸ்லையும் இருக்குது.
துணியெல்லாம் என்னென்ன துணிலாம் வச்சிருக்கீங்க? ஃபோர் வே லைக்ராவா இல்ல காட்டனா?
இது வந்து லைக்ரா லைக்ரா காட்டன், பனியன் கிளாத்து எல்லாமே இருக்குது.
ஆ எல்லாமே இருக்கு. ஓகே, இங்க பாருங்க, இது லைக்ரா.
லைக்ரா பேண்ட் இது.
ஆமா, இது பாத்தீங்கன்னா காட்டன்.
இது பார்த்தீங்கன்னா லைக்ரா பேண்ட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்.
ஓகே,
நல்லா வலுவலுன்னு இருக்கும் பேண்ட்டு பார்க்குறதுக்கு.
இந்த இந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. இது எப்படி?
நீங்கள் ஜாக்கிங் போகும்போதெல்லாம் போட்டுட்டு போகிறது ரொம்ப சாஃப்டாக இருக்குது.
ம் ஓகே, இது என்ன கிளாத்னா? இது என்ன பிரைஸ் வருது?
இது பிராண்டட். இது நானூற்றி அறுபது ரூபா.
ஓகே. ம் இதுங்க இது நல்ல செல்ஃப் டிசைன் போட்டு வித்தியாசமா இருக்கே.
ஆமாம், இது பார்த்தீங்களா, இது பிராண்டட் பிராண்டட் பேண்ட்டு நானூற்றி அறுபது ரூபா. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது எக்ஸ்எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே இருக்கும், எல்லா சைஸும்.
ஓகே, சூப்பர். இது வித்தியாசமா இருக்கு, செல்ஃப் டிசைன் போட்டு.
இது பிரிண்ட், இது வந்து செக் டிசைன், லைக்ராவில் செக் டிசைன் இப்போ வந்திருக்கு.
ஓகே, என்ன சார் மெத்த ஒரு மாதிரி இருக்கு, இது கூட வச்சிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே இருக்கு.
Wow, ஓகே.
இது மூணு மூணுக்கு ஆறு, நாலுக்கு ஆறு, அஞ்சுக்கு ஆறு, எல்லா சைஸும் எல்லா சைஸும் எல்லாம் இருக்கு.
King size queen size எல்லாம் இருக்கு. ரைட். என்ன பிரைஸ்?
இது வந்து அறுநூத்தி ஐம்பது ரூபா, பெரிய சைஸ் இது.
ஓகே, மொத்தமா ரெண்டு பில்லோ கவர் பிளஸ் ஒரு பெட் ஸ்ப்ரெட் வந்துரும்.
ஆமா ஆமா, ரெண்டு ரெண்டு பிள்ளை கோல் ஃப்ரீ.
ஓகே, சூப்பருங்க.
அதே போல மெத்த விரிப்பு இருக்குங்க.
ஓகே, பெட் ஸ்ப்ரெட் இருக்குது. எல்லாம் கிங் சைஸ் குயின் சைஸ் எல்லாமே இருக்கா?
ஆமா, எல்லா சைஸும் இருக்கு.
ஓகே,
கலர்ஸ் பார்த்தீங்களா, ரொம்ப கலர்லாம் பிரமாதமா இருக்கும்.
நல்ல ஃபேன்சி, உங்களுக்கு நல்ல யூனிக் கலரா இருக்குங்க. பெட்ஷீட் கூட இருக்கு. ஏன்னா ஓகே, கோவிந்தராஜா.
பெட்ஷீட் கூட இருக்கு. ஆமா, கோவிந்தராஜ் பெட்ஷீட்டு.
ஓகே, ஆ ஓகே, நல்ல குவாலிட்டியா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
இதுவே நிறைய வெரைட்டிஸ் இருக்கு இதுல.
என்ன பிரைஸ்?
இது முந்நூற்றி ஐம்பது ரூபா வருவாங்க.
முன்னூத்தம்பது.
ஆமா, முப்பதுக்கு அறுபது சைஸு.
முன்னூத்தம்பது ரூபா தான். சூப்பர். ஓகே, அடுத்து என்னென்ன இருக்கு?
அது போல விண்டோ ஸ்கிரீன் இருக்கு, நாலுக்கு ஆறு, நாலுக்கு ஏழு.
ம்,
அப்புறம் டோர் ஸ்கிரீன் இருக்கு. தலையணை தலையணை இருக்குங்க. தலையணை ஸ்பான்ஸ் ஸ்பான்ஸ் இது இருக்கு, ஃபோம் இருக்கு, டெக்ரான் இருக்கு, இலவன் பஞ்சில இருக்கு, மெத்தை இருக்கு.
ரெக்ரான் இருக்கா? ஓகே. ம் ம் ஓகே, ஏ டு சார்.
ஆமா
என்ன சார் மூணு கையில இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா போட்டிருக்கீங்க?
ஆமாங்க, மூணு கையில இரநூத்தி ஐம்பது ரூபா.
ஓ, இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வேற லெவல்.
மூணு கைலி, ஆமா, மூணு கையில இரநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா.
தொண்ணூறு ரூபா ரேட்டு கூட இல்ல, தரமான ஆஃபர்.
ஆமா, இது அகலமும் ஜாஸ்தியா இருக்கும், நீ உயரமும் ஜாஸ்தியா இருக்கும்.
ஆ, மூட்டினதா மூட்டாதா?
பாருங்க உயரம், மூட்டை கைலிங்க. உயரம் பாத்தீங்களா, இந்த நெஞ்ச அளவுக்கு இருக்கும்.
வேற லெவலுங்க. டேங்கப்பா. ம், ஆறு அடி கூட அசால்ட்டா கட்டிக்கலாம் போல இருக்கு.
நல்லா ஹைட்டா இருக்கும் கைலி, தாராளமா இருக்கும்.
ரைட்டு.
ரேட்டு கம்மியான உயரம் கம்மியா இருக்காது, நல்லா தாராளமா இருக்கும்.
ஓகே, அது போக கையில வேற வெரைட்டிஸ் இருக்கா?
கைலி ஏகப்பட்ட கைலி இருக்குங்க. விலை ஜாஸ்தி, முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் இருக்கு கைலி.
ஓகே, இந்த ஐட்டம் பிரிண்டட் ஐட்டம்னா? ஓகே, பிரிண்டட்லாம் எவ்வளவு?
பிரிண்டட் கைலி, ஆமா, பிராண்ட் சங்குமார் கைலி இருக்கு.
பிராண்ட் இருக்கா? சங்கு மார்க் நந்துலாம். ஓகே, ஆ, இது எவ்வளவு வருதுங்க பிரிண்ட்?
இது வந்து இரநூத்தி பத்து ரூபாங்க.
ஓகே, இன்னும் வேற என்னென்ன வச்சிருக்கீங்க?
ஆமா, வேற வேஷ்டி இருக்கு, எட்டு முழம் வேஷ்டி, எட்டு முழம் வேஷ்டி இருக்கு, நாலு முழம் வேஷ்டி இருக்கு.
கலர் வேஸ்ட் எல்லாம் என்ன வருது? ஓகே. ம்,
அப்புறம் கலர் பிரிண்ட் கைலி இருக்கு, கலர் வேஷ்டிகள் இருக்கு, சாமியார் வேஷ்டி, ஐயர் வேஷ்டி, ஒன்பதுக்கு அஞ்சு வேஷ்டி இருக்குங்க நம்மகிட்ட.
ஓகே. ம், சூப்பர். இங்க பாருங்க.
அது போக ஆமா, டிசைன் டிசைன் கலர் வேஷ்டி எல்லாம் இருக்கு, நாலு முழம் வேஷ்டி.
ஓகே, ஒன்பது கஜம் எல்லாமே வச்சிருக்கீங்க. ஆ, சூப்பரா இருக்கு.
போக பனியன் ஜட்டி, பூமக்ஸ், வைக்கிங்கு, எஸ்கேடி பிராண்டடு நார்மலா இருக்கு.
ம், பூரா பிராண்டு நார்மல் ஐட்டம் எல்லாமே வச்சிருக்கீங்க. ரைட்டு. இந்த வேஷ்டி எவ்வளவு? கலர் வேஷ்டி நூத்தி.
வேஷ்டி நூத்தி நூறு ரூபாயில இருந்து நூத்தி ஐம்பது ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே, கலர்ஸ் நிறைய வச்சிருக்காங்க.
நிறைய கலர் இருக்கு.
இது தேடுறவங்க இங்க வந்து சூஸ் பண்ணிக்கோங்க, நிறைய கலர்ஸ் இருக்கு.
எட்டு முழம் வேஷ்டி இருக்கு, நாலு முழம் வேஷ்டி இருக்கு, ஜரிகை வேஷ்டி இருக்கு.
ம் ம், பஞ்சகஜம் எல்லாமே வச்சிருக்கீங்க. ரைட்.
ஆமா, எல்லாமே இருக்கு. அது போக இந்த வேஷ்டி, பனியன் ஜட்டிகை, ஆமா,
ஓகே, எல்லா பிராண்டு வச்சிருக்காங்க. நார்மல் வேணா நார்மல் ஐட்டமும் இருக்கு, எது வேணாலும் நீங்க வாங்கிக்கலாம். நம்ம மதுரையில யூனிஃபார்ம் அப்படின்னாலே முக்காவாசி மக்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய R. K. டெக்ஸ் தான். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ R. K. டெக்ஸோட யூனிஃபார்ம் எந்த இதுக்கு கேட்டாலும் நாங்க வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையா என்னன்னு கேட்டலாம். ஆனா எந்த ஸ்கூல், மதுரையில எந்த ஸ்கூலா இருந்தாலும் யூனிஃபார்ம் கொடுத்துருவீங்களா?
எல்லா ஸ்கூலும் கிடைக்கும். மதுரையில் இருக்க எல்லா ஸ்கூலுக்கும் கிடைக்கும்.
ஓகே, Okay, C B S E, I C S E, normal, government எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்கும் ஆமாம், பெரிய பெரிய ஸ்கூலுக்கு Government Velammal, Mahatma school, சிஓஏ, எஸ்பிஓஏ, இந்த மாதிரி பெரிய பெரிய ஸ்கூலுக்கெல்லாம் செஞ்சு தர்றோம்.
okay. ஆ government aided எல்லாத்துக்கும் கொடுத்துருவீங்க. ஓகே. ஆ ரைட்டு, ஃபுல்லா எல்லாத்துக்குமே கொடுத்துருவீங்க.
ஃபுல்லாக ஸ்கூலுக்கெல்லாம் இருக்குது, எல்லா சைஸ்லேயும் கிடைக்கும்.
ஓகே, கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு எல்லாத்துக்குமே இருக்கா?
பாய்ஸுக்கு எல்லாமா ப பையங்களுக்கு வந்து டவுசர் சட்டை, பாய்ஸுக்கு ஆறாறுலேருந்து பேண்ட் ஷர்ட்டு, அதே மாதிரி லேடிஸ்க்கு வந்து கேர்ள்ஸுக்கு வந்து யூனிஃபார்ம், ஐடி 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 சட்டை இருக்குங்க.
ஆ ஓகே. ம் ஓகே. ம் ஆ
புது ஐடி சட்டை, ஐடி புது ஐடிக்கு சட்டை இருக்குது, அதுவும் வச்சிருக்கு.
ஐடிஐ கூட வச்சிருக்கீங்களா? புது ஐடிஐக்கா? சூப்பர். அது அது ஐடிங்களா?
அது காக்கி, அது வந்து இபிக்கு.
ஓகே. ஆ ம் ஈபிக்கா? என்ன டோட்டல் தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட் பூரா இங்கதான் இருக்கு போல இருக்கு.
ஆமாம், ஏன்னா இபி டிபார்ட்மெண்ட்டில் இன்ஜினியரிங் காலேஜ் படிக்கிறவங்களுக்கு காக்கி சட்டை.
ஆ ஓகே ஓகே. ஆ ரைட்டு, அவங்கள எதுக்கு விட்டு வைக்கணும்?
அதே மாதிரி டாக்டர்ஸ் கோட்டுங்க, இந்த லேப் கோட்டு, லேப் கோட்டு, இந்த மாதிரி நான் எல்லா சைஸ்லேயும் இருக்குது.
டாக்டர்ஸ் கோட்டுமா? ஆ ஓகே. எல்லா சைஸுமே இருக்கா? கேர்ள்ஸுக்கு பாய்ஸுக்கு?
முப்பத்தி ரெண்டு சைஸ்லேருந்து நாற்பத்தி நாலு வரைக்கும் இருக்குது.
ஆ சூப்பருங்க, செம்ம குவாலிட்டியா இருக்கு.
ஆமாம்,
என்ன பிரைசிங்ல கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து நானூறுரூவா சைஸ் பிரகாரம் ரேட்டு வரும்.
நானூறு ரூபா. நல்ல குவாலிட்டியா இருக்கேனே, பரவாயில்லையே.
ஆமாம்,
இது என்ன பிளாக் கலரு?
இது அதே மாதிரி லா கோட்டுங்க.
Black coat, right, super.
ஆமாம், வக்கீல் படிக்கிறவங்க, காலேஜில் லா காலேஜ் படிக்கிறவங்களுக்கு உண்டான கோட்டு இது.
ஆ ஆ பின்னா நல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்டோட கொடுத்துருக்கீங்களே லேடிஸுக்கு.
ஆமாம், அட்ஜஸ்ட்மெண்ட் பக்கல் சைஸ் இருக்கும், அவங்களுக்கு தகுந்த சைஸ் எல்லாம் இருக்கு, எல்லா சைஸும் இருக்குது.
ஓகே. ம் ம் ஓகே.
ட்ரையல் ரூமுக்கு போட்டு பார்த்து கூட வாங்கிட்டு போகலாம்.
ம் வாங்கிட்டு போகலாம். ரைட்டு, எல்லா சைஸுமே இருக்கு.
ஆமாம், எல்லா சைஸும். இது வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு தனியாக இப்போ போட்டு போட்டுருக்காங்களா, அவங்களுக்காக தயார் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே. ம் ஆ ஆஹா, அவங்களுக்குமா வேற லெவல் போங்க.
அவங்களுக்கு தயார் பண்ணி கொடுக்குறோம்.
இது ரெட்டு.
இது ஸ்கூல் கோட்டு.
ம் மொத்தமா வந்து இப்ப ஆர்டர் கொடுக்குறாங்கன்னா நீங்க மொத்தமா பண்ணி கொடுத்துருவீங்களா?
நாங்கள்
டிபார்ட்மெண்டல் ஸ்டோரோ இல்ல ஏதோ ஒன்று புதுசா ஆரம்பிக்கிறாங்க மார்க்கெட்டு.
எல்லாமே தைச்சி கொடுத்துருவோம். அவங்க சைஸ் சொன்னோம்னா எல்லா சைஸும் நாங்கள் தைச்சி கொடுப்போம்.
ஓகே, சூப்பர். ம் ஓகே. இது லோடுமன் டவுசர்.
இது லோடுமெண்ட் ஹவுஸு.
அளவா வேற லெவல்.
அதாவது இந்த கொத்தனாருங்க, வண்டிக்காரங்க, இந்த வடை சுடுறவங்க, வடை சுடுறவங்க, இது லோடுமெண்ட் ஹவுஸு.
ஆ ஆ அவங்களுக்கு லோடுமன் ட்ரௌசர் கூட வச்சிருக்கீங்க, வேற லெவல் போங்க.
ஆமாம், எல்லாமே இருக்குது.
ம் இதுலயும் கலர் நிறைய கிடைக்குமா?
இது எல்லா சைஸ்லேயும் இருக்குது. இருபத்தி நிறைய கலர் இருக்குது.
ஆ இதெல்லாம் கலர்ஸா?
இருபத்தெட்டு சைஸ்லேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது இதில்.
ஓகே. எந்த சைஸ்னாலும் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஆமாம், இது இரநூறுபா ஒரு ட்ரௌசர் தைச்சி நாங்கள் தைக்கிறது.
இரநூறுவா தான். குவாலிட்டி என்ன குவாலிட்டினா?
இது டெரிகாட்டன் பேண்ட்டு, பேண்ட்டு துணியில் நல்லா நம்பர் ஒன் மில் துணியை வாங்கி நாங்களே தைச்சி தர்றோம்.
டெரிகாட்டன். ஓகே. இது பூரா அதுல கலர்ஸா? ஆ ஓகே.
இது இது லேப் கோட்டுங்க.
இந்த கிரே கலர் கோட்லாம் எதுக்கு யூஸ் பண்றாங்க? லேப் கோட்டு.
லேப் கோட்டு இருக்குது, ஸ்கூல் கோட்டு இருக்குது.
ஓகே ஓகே. ஸ்கூல்லயும் ஆமா நிறைய பேர் கோட் போடுவாங்க, அதுலயும் கலர் கோட் இருக்கு.
அதே மாதிரி ஆமாம் எல்லாமே இருக்குது.
இது ஆ ஓகே.
அவங்க ஸ்கூலுக்கு தகுந்தாப்புல அந்த கோட்டு தயார் பண்ணி கொடுக்குறோம்.
இதுவும் அதே தானா?
ஆமாம், ஸ்கூல் கோட்டு கவர்மெண்ட்.
லேபு. ஆ
இது கவர்மெண்ட் ஸ்கூலு. ஆறு, ஆமாம், ஆறு டு எட்டு வரைக்கும்.
இது கவர்மெண்ட் ஸ்கூல் கோட்டா? ஆ ஓகே, சூப்பர்ண்ணா, செம்ம போங்க.
அதே போல் டிரைவருக்காக காக்கி பேண்ட்டு காக்கி சட்டை தயார் பண்ணி கொடுக்குறோம்.
என்னது காக்கி? ஆ செட்டாவே செட்டாவே.
செட்டாகவே ஒரே கலராக இருக்கும்.
என்ன சைஸ்?
முப்பத்தி ஆறுலேருந்து நாற்பத்தி நாலு நாற்பத்தாறு வரைக்கும் இருக்குது பேண்ட் ஷர்ட்டை.
சூப்பர், வேற லெவல். என்ன ரேட் வருது செட்டு?
இது இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து எண்ணூறுரூவா வரைக்கும் வரும்.
Seven fifty to eight hundred.
ஆமாம், சைஸ் பொறுத்து.
ஓகே, நல்லா இருக்கு.
ஆமாம், செட்டாக இருக்கும்.
ஓகே.
நாங்கள் தைக்கிறது பூரா
இதுலயே வந்து லைட் ஷார்ட் கேட்பாங்கல்ல, இவ்வளவு காக்கி வேணாம்னு லைட் ஷர்ட்.
லைட் கலர் இருக்குது, போலீஸ் காக்கி இருக்குது, ரெண்டு காக்கி இருக்குது.
போலீஸ் காக்கி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், டார்க்கு கலரு லைட் கலர் ரெண்டு கலர் இருக்குங்க இதில்.
ஓகே. ஆ இப்ப சின்ன குழந்தைங்களுக்கு வந்து போலீஸ் ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் வேணும்னு கேட்பாங்களா, அதெல்லாம் இருக்கா?
அது ரெடிமேட்டா, அது அது தனி செக்ஷன்.
அது தனி செக்ஷன் நம்மகிட்ட இருக்கா? ஆனா சூப்பர்.
ஆமாம், இருக்கு இருக்கு.
ஸோ மக்களே, நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், ஜவுளி கடையிலே வேற லெவல் வெரைட்டிஸ் வாங்கணும் அப்படின்னா R. K டெக்ஸ்க்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் R. K டெக்ஸ்க்கு வந்துருங்கன்னு சொன்னேன்றதை வீடியோ முழுசாக பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். வேற லெவல் கலெக்ஷனுங்க. ஒரு ஆட்டோ டிரைவருக்கு ஒரு செட்டு தேவையா, சட்டை பேண்ட் ரெண்டுமே வாங்கணுமா, உடனே வந்தீங்கன்னா உடனே வாங்கிக்கலாம், எந்த சைஸ்னாலும். அதே மாதிரி ஒரு டாக்டர் கோட் வேணுமா வாங்கிக்கலாம், ஒரு லேப் டெக்னீஷியன் கோட் வேணுமா வாங்கிக்கலாம், ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோருக்கு தேவையான ஐட்டம்ஸ் வேணுமா மொத்தமாக பல்காக தச்சு கொடுப்பாங்க. லோடு மேன் லோடு மேனுக்கு தேவையான ட்ரௌசர் எந்த சைஸில் வேணாலும் எப்போ வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஐடிஐயா இருக்குது, கேர்ள்ஸுக்கா ஐடிஐக்கா இருக்குது, அதே மாதிரி ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸாக இருக்குது. எந்த யூனிஃபார்ம் ஐசிஎஸ்சி சிபிஎஸ்சி யாராக வேணாலும் நீங்கள் இருங்க, உங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. அண்ட் பல்க் ஆர்டர்ஸும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிளேஸ் பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ரொடக்ஷன் பண்ணி சப்ளை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன நீங்கள் கொடுக்குறீங்களோ அந்த ஆர்டரை அருமையாக முடிச்சு உங்கள் கையில் வந்து கொடுத்துருவாங்க. ஒரு சூப்பர் மார்க்கெட்டே நீங்கள் ஆரம்பித்து அஞ்சு ஐட்டம் வேணும்னு கேட்டாலும் கொடுத்துருவாங்க. So A to Z varieties இருக்குது. இந்த மாதிரி மதுரையில் எந்த கடைங்க இருக்குது? இல்லை இல்லையா? ஸோ அதனால தான் R. K டெக்ஸை வேறு லெவல் கடை அப்படின்னு சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவை நீங்கள் உங்களுடைய மக்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இது தெரியாமல் இருக்கலாம். இது நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக அது எல்லாத்தையுமே அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஆனால் இதில் என்ன பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வேறு லெவல் கடையா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேவா? ஓகே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த மாதிரி யூனிக் வெரைட்டிஸ், வித்தியாசமான ரேர் வெரைட்டிஸை இந்த மாதிரி உடனே உடனே வீடியோவை பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? பாய் பாய் மக்களே, இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
எல்லாரும் வாங்க.
ஆ.